திருவள்ளூர் அருகே வீடு கட்டுவதற்காக மின் இணைப்பு கேட்டு ஆன்லைனில் விண்ணப்பித்து நாற்பத்தி ஐந்து நாட்களுக்கு மேலாகியும் நடவடிக்கை எடுக்காததால் கட்டுமான பணிக்கு தேவையான தண்ணீரை பணம் செலவழித்து வாங்க வேண்டிய நிலை இருப்பதாகவும் அதிகாரிகள் அலட்சியமாக செயல்படுவதாகவும் பாதிக்கப்பட்டவர்கள் புகார். திருவள்ளூர் அடுத்த மணவாள நகரில் உள்ள துணை மின் நிலையத்திற்கு உட்பட்ட பகுதியான மேல்நல்லாத்தூர், பட்டறை மற்றும் அதிகத்தூர் ஆகிய பகுதிகளில் புதிதாக வீடு கட்டுவதற்காக தற்காலிக மின் இணைப்பு கேட்டு ஆன்லைனில் சிலர் விண்ணப்பித்து இருப்பதாக கூறப்படுகிறது. அதன்படி மேல்நல்லாத்தூர் பட்டறை கிராமத்தை சேர்ந்த ஜெயராமன் என்பவர் டைல்ஸ் ஓட்டும் தொழில் செய்து வருவதாகவும் இவர் மேல்நல்லாத்தூர் பட்டறை பகுதியில் சொந்தமாக வீடு கட்டும் பணியை தொடங்கியுள்ளார். இதற்காக தற்காலிக மின் இணைப்பு கேட்டு மணவாள நகர் துணை மின் நிலையத்தில் ஆன்லைனில் விண்ணப்பித்துள்ளார். அதேபோல் மணவாள நகர் அடுத்த அதிகத்தூரை சேர்ந்த செல்வகுமார் என்பவரும் புதிதாக வீடு கட்ட மின் இணைப்பு கேட்டு ஆன்லைனில் விண்ணப்பித்து நாற்பத்தி ஐந்து நாட்களுக்கு மேலாகியும் இதுவரை ஆய்வு செய்யாமலும் மின் இணைப்பு வழங்காமலும் அலைக்கழித்து வந்ததாக கூறப்படுகிறது. தொலைபேசியில் தொடர்பு கொண்டாலும் நேரில் விசாரணை செய்ய சென்றாலும் அலட்சியமாக பதில் சொல்வதால் திருவள்ளூரில் உள்ள மின் வாரிய மேற்பார்வை பொறியாளர் அலுவலகத்தில் பாதிக்கப்பட்டவர்கள் புகார் மனு அளித்தனர். மின் இணைப்பு கேட்டு விண்ணப்பித்து நாற்பத்தி ஐந்து நாட்களை கடந்தும் நடவடிக்கை எடுக்காத மின் வாரிய ஊழியர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் உடனடியாக மின் இணைப்பு வழங்க வேண்டும் எனவும் கூலி தொழில் செய்து புதிதாக வீடு கட்டும் நிலையில் தண்ணீருக்காக வீணாக செலவு செய்ய வேண்டியிருப்பதாகவும் பாதிக்கப்பட்டவர்கள் வேதனை தெரிவிக்கின்றனர்.
நான் பட்டறையில் தான் வசிக்கிறேன். நாங்கள் இப்போ வந்து புதுசாக வீடு கட்டிகிட்டு இருக்கோம். நாற்பத்தஞ்சு நாளைக்கு முன்னாடியே நாங்கள் வந்து ஆன்லைனில் க மின் இணைப்புக்காக அப்ளை பண்ணியிருந்தோம். அவங்க வந்து இது வரைக்கும் எங்களுக்கு ஒரு நாங்கள் கால் பண்ணி அவங்க இது வரைக்கும் எங்களுக்கு ஒரு ரெஸ்பான்ஸும் பண்ணலை. இதனால் எங்களுக்கு வந்து நான் இது பேஸ் நாங்கள் வந்து கூலி தொழிலாளி தான். எங்கள் வீட்டுக்காரர் டைல்ஸ் வேலை தான் செய்கிறாரு. நான் ஒரு கை குழந்தைய வச்சுட்டு இருக்கேன். டெய்லியும் எங்களுக்கு வருமானம் சம்பாதிச்சதான் வருமானம். இந்த மின் இணைப்பு எங்களுக்கு கிடைக்காதனால நாற்பத்தி முப்பதாயிரம் ரூபாய் நஷ்டம் எங்களுக்கு. டெய்லியும் நாங்கள் வந்து ஆயிரம் ரூபாய் கொடுத்து டேங்க் தண்ணி வா வாங்கி தான் நாங்கள் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். இந்த கரண்ட் இல்லாதனால எங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இதுக்காக எங்களுக்கு என்ன சப்போர்ட் பண்ணுமோ சப்போர்ட் பண்ணித்தாங்க. சீக்கிரமாக எங்களுக்கு கரண்ட் வேணும்.
பட்டறையில் குடியிருக்கேன். நான் வந்து மேல்நல்லாத்தூர் அதியத்தூரில் வீடு கட்டிட்டு இருக்கேன். இபி அப்ளை பண்ணி தேர்ட்டி ஃபைவ் டேஸ்க்கு மேலே ஆச்சு. யாரும் இது வரையும் சைட் விசிட்டும் வரல, எதுவும் பண்ணல. இபியில் அப்ளை பண்ணி அமௌண்ட் எல்லாமே பே பண்ணியாச்சு. நாங்கள் வந்து இப்போ பேஸ் முடிஞ்சிச்சு எங்கள் லேண்டுக்கு. நாங்கள் இது வரையும் தண்ணி வெளியில் வாங்கி தான், டேங்க்கில் வாங்கி தான் இது பண்ணுறோம். ஒரு டேங்க்கே வந்து எங்களுக்கு த்ரீ தௌசண்ட் பக்கம் வருது. இதுக்கு மேலே டென் தௌசண்ட்க்கு மேலே நாங்கள் வந்து டேங்க் லாரி தண்ணி வாங்கி தான் இது பண்ணுறோம். எங்களுக்கு இபி கொடுத்தா கொஞ்சம் பெஸ்ட்டாக இருக்கும் sir. At least site visit வந்துட்டு இபி கொஞ்சம் குயிக்காக முடிச்சு கொடுத்தா பெஸ்ட்டாக இருக்கும்.